தண்ணி.
ஐயா, ஐயா,
தண்ணி, தண்ணி, தண்ணி. தண்ணி, தண்ணி.
எந்திரிங்க. இந்தாங்க தண்ணி குடிங்க. யார் நீங்க? எதுக்கு பயப்படுறீங்க?
என் பேரு முராசா வாலேமா. உதவி செய்ய போய் நான் பிரச்சனையில மாட்டிக்கிட்டேன் தாயி.
என்ன ஆச்சு?
குரமலை கிட்ட ஆத்துல ஒரு பிராமண பொண்ணு அடிச்சிட்டு போயிட்டு இருந்தா. ஆத்துல குதிச்சு என் உயிரை பத்தி கவலைப்படாம அந்த பொண்ணை காப்பாத்துனதுக்கு ஊரு ஜனங்க எல்லாரும் நாய் அடிக்கிற மாதிரி என்ன அடிச்சுட்டாங்க தாயி.
உயிர் போகும்போது பிராமணரா இருந்தா என்ன, இஸ்லாமியரா இருந்தா என்ன, உயிரை காப்பாத்துனதுக்கு உங்களுக்கு கிடைச்ச பரிசு இதானா?
வெங்கோ, இதுவரைக்கும் விசாரிச்சதெல்லாம் போதும். அந்த மிலேச்சனை தொட்டது தப்பு. அவனுக்கு சுவாமிக்கு வச்சிருந்த அபிஷேக தண்ணியை கொடுத்தது மன்னிக்க முடியாத தப்பு. முதல்ல அதை விசாரிங்க.
நீங்க என்கிட்ட எதை பத்தியும் விசாரிக்க தேவையில்லை. சண்டாளனுக்குள்ளேயும் இறைவன் இருக்கான், மனித உயிர்கள்ல பேதம் இல்லைன்னு ஆதிசங்கரர் சொல்லி இருக்காரு. அவரோட வழியை தான் நான் கடைபிடிக்கிறேன். ஆபத்துல இருக்கிற ஒரு உயிரை காப்பாத்துறதை விட வேற ஒரு புண்ணிய காரியம் எதுவும் இல்ல. எந்த மனிதனா இருந்தாலும், அவன் எந்த ஜாதியா இருந்தாலும் அவனுக்குள்ள இறைவன் தான் இருக்கானே தவிர வேற யாரும் இல்ல. வாக்குவாதம் பண்ண நான் வரல. என் வாதத்துல எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு யோசிங்கன்னு தான் சொல்றேன். அவரு பஞ்சு தொழில் செய்யறவரு. அந்த பஞ்ச வச்சு நாம தூங்குற மெத்தைய தயாரிக்கிறவரு. அவரு தயாரிக்கிற மெத்தையில நாம தூங்கும் போது அவரை தொட்டு தூக்குறது தப்பாயிடுமா? இதென்ன நியாயம்?
நாம அப்படி நினைச்சோம்னா அப்புறம் எதுக்குமா ஆச்சாரம், அனுஷ்டானம், சம்பிரதாயம் எல்லாம்?
உங்க மனசுல என்ன இருக்குன்னு இங்க இருக்கிற சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்னை ஊரை விட்டு வெளியேத்த நினைக்கிறீங்க. உங்களுக்கு அந்த கஷ்டம் வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த ஊரையும் ஊர்க்காரங்களையும் விட்டு நானே வெளியேற போறேன்.
வெளியேற போறாளா? வெளியேற போறாளா?
அம்மா, என்னாச்சுமா?
அண்ணி,
அம்மா,
என்னாச்சுன்னு தெரியலையே.
என்னம்மா இது? யாரோ முன்ன பின்ன தெரியாத ஒரு ஆளுக்காக பெத்தவங்களையும் பிறந்த ஊரையும் விட்டுட்டு வெளியேற போறியா? இதை எங்களால தாங்க முடியுமா? நடந்த தப்புக்காக ஊர்க்காரங்களுக்கும் அக்ரஹாரத்துக்கும் அபராதம் செலுத்திடலாம். அதை விட்டுட்டு இப்படி ஒரு முடிவு எடுத்து எங்க மனசை வேதனைப்படுத்தாத. மனசுல இதுக்கு மேல தைரியம் இல்ல.
அப்பா, வேதனைப்படாதீங்க. எனக்காக நீங்க அழறது புதுசான்னு சொல்லுங்க. அந்த லக்ஷ்மி நரசிம்மர் என்ன காரணத்துக்காக என் வாயால இத சொல்ல வச்சாரோ அது அவருக்கு தான் வெளிச்சம்.
இன்னும் நீ பேசிக்கிட்டே தான் இருக்க போறியா, இல்ல சொன்ன மாதிரி ஊரை விட்டு வெளியேற போறியா?
கைங்கரியம்.
கோவப்படாதீங்கப்பா. பொறுமை கடலை விட பெருசுன்னு வாங்க. இந்த லக்ஷ்மி நரசிம்மர் நிழல்ல இவ்வளவு நாள் இருக்கணும்னு இருந்திருக்கு. நான் இருந்துட்டேன். இனிமே நடக்கிறது கூட அவரு விட்ட வழிதான். நீங்க ஜாக்கிரதையா இருங்க. அம்மாவை நல்லபடியா பாத்துக்கோங்க.
அம்மா vengamamba, அம்மா vengamamba, அம்மா.
துர்வாச முனிவரே, நமோ நமக.
இங்க யாரும் இல்லையே, யார்கிட்டமா பேசுறீங்க?
உங்களுக்கு தெரியாது, அந்த முனிவர் இந்த குகையில பல வருஷமா தவம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த லக்ஷ்மி நரசிம்மர் என்னையும் இங்க தவம் பண்ண சொல்லி ஆசிர்வதிச்சிருக்காரு.
இங்கயா? இந்த காட்டுலயா?
ஆமா, இங்கேதான்.
வெங்கு, அம்மா வெங்கு, வெங்கு, அம்மா வெங்கு, அம்மா வெங்கு, அம்மா வெங்கு, வெங்கு, அம்மா வெங்கு.
என்னம்மா?
என்னங்க, என் குழந்தை நல்லா இருக்கணும்னு நினைச்சேன். ஆனா அவளுக்கு இந்த அளவுக்கு கஷ்டம் வரும்னு நினைக்கலங்க.
vengamamba ஏதோ ஆளரவம் இல்லாத காட்டுக்குள்ள தவம் பண்ணிக்கிட்டு இருக்காளாம்.
அவ தவம் பண்ணா நமக்கு என்ன, இல்ல அவ செத்தாதான் நமக்கு என்னய்யா?
<laughs> உண்மையிலேயே நான் அவளை சாகடிக்கலான்னு நினைக்கிறேன்.
இவன் இன்னும் இங்கேயே தான் சுத்திக்கிட்டு இருக்கான்.
அம்மா, நான் ஊருக்குள்ள போய் பாலும் பழமும் வாங்கிட்டு வரமா? யா அல்லாஹ்,
போய் தொலைஞ்சிட்டான். போலாம் வா.
ஐயோ, எனக்கு பயமா இருக்கு.
நெரிச்சு கொன்னுடுவேன். வா.
அம்மா தாயே, அம்மா வெங்கமாமா, அம்மா வெங்கமாமா, அம்மா வெங்கமாமா.
ஹரி ஓம் ததே ஸ்ரீ கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோராஜ்ஞா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய
மனச கல்லாக்கிக்கப்பா.
மனச கல்லாக்குறதுனாலதான் நான் இன்னும் உயிரோட இருக்கேன். கல்லா இருக்கிற அந்த கடவுளை வணங்கி வணங்கியே என் மனசும் கல்லாயிடுச்சு. அது பத்தாதுன்னு இப்போ என் கண்ணு முன்னாடியே என் ஒரே பொண்ணு எரிச்சு சாம்பலானதை பார்த்ததுக்கு அப்புறம் என் மனசு இன்னும் கல்லாயிடுச்சு, கல்லாயிடுச்சு, கல்லா.
டேய் கிருஷ்ணா, உணர்ச்சி வசப்படாதடா.
கலிஹே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே.
மாமா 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 மாமா,
உன்னை வாரி வெயில்ல போட, உன்னை பறி கொடுத்த துக்கத்துல நாங்க இருக்கோம், நீ வேற தொல்லை பண்ணிக்கிட்டு. இன்னைக்கு 10ஆம் நாள் காரியம்.
நீங்க இப்படி ஏதாவது ஏடா கூட பண்ணுவீங்கன்னு தான் நான் ஓடி வந்தேன்.
நீங்க என்ன சொல்றீங்க பெரிய செட்டி?
Vengamamba திருமலையில ஒரு குறையும் இல்லாம சௌக்கியமா இருக்கா.
ஸ்ருங்காரராஜனின் சிறந்த மலைக்கிணை உண்டா? தெரு நின்று வாழ்கின்ற மலைகளுண்டா? கோடி பாவம் நீக்கும் குறையற்ற தனி குன்று, நினைக்கவே மோட்சம் அளிக்கும் குன்று. குயில்களும் கிளிகளும் குலவு மலை இது போலே அழகு மலைகளும் உண்டா? மிருகங்கள் அலைகின்ற பெரிய குன்று, புஷ்பஜாதிகள் மலர்ந்து பூஜிக்கும் கலை குன்று, கற்ப விருட்சமலை இது போல உண்டா? அமர வாழ்வுக்கு ஆதாரமான குன்று, ஆழ்வார்களின் பாடல்கள் கேட்ட குன்று, அரிய புண்ணிய மலை இது போல உண்டா? இன்று நான் கண்ட ஸ்ரீ வெங்கடேசன் குன்றே, இது போல எங்கு உண்டா?
அம்மா vengamamba,
பெரிய சட்டி மாமா, காந்தமா அத்தை, நல்லா இருக்கீங்களா?
அந்த ஏழுமலையான் கூட இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு என்னமா குறை? நீ நெருப்புல
சும்மா பேசிட்டு இருக்காதீங்க. நல்ல வேளை வெங்கமாம்பாவை பாத்துட்டோம். இத உடனே அண்ணன் கிட்ட சொல்லணும்.
எல்லாம் சுவாமியோட லீல.
வாமா, தரிசனம் பண்ணிட்டு வருவோம்.
வாங்க.
ஏழுமலையானே வெங்கடரமணா கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
உண்மையாவா சொல்றீங்க?
ஆமா மாமா, அந்த ஏழுமலையா மேல ஆன.
ஆயாத பிதரः சோமியாः கம்பீரஹே பதுபிः.
என் மக vengamamba உயிரோட தான் இருக்கா.
என் மருமக அப்படியா?
உங்க மருமக vengamamba உயிரோட தான் இருக்கா. ராமநாயுடு, என் பொண்ணு உயிரோட தான் இருக்கா.
கடவுளே.
உங்க மருமக உயிரோட தான் இருக்கா.
அப்படியா? சந்தோஷமா.
நம்ம பொண்ணு உயிரோட இருக்காங்க. நம்ம பொண்ணு உயிரோட தான் இருக்கா. ஆமாங்க.
சுவாமி, உன்னோட சன்னிதானத்துக்கு வந்து 10 நாள் ஆயிடுச்சு. ஆதரவு இல்லாதவங்களுக்கு ஆதரவு கொடுக்கிற இந்த திருமலை சன்னிதானத்துல என்ன ஆதரிக்கிறதுக்கு யாரும் இல்ல. நீயே சரணம்னு ஒன்ன நம்பி வந்தன்னா ஆதரிக்க யாரும் இல்லாம நான் அனாதையாவே இருக்க வேண்டியதுதானா? இதுக்காக தான் தறிக்கொண்டாலேந்து என்னை வரவழைச்சியா?
vengamamba, இது திருநிலையம், ஸ்ரீதேவி பிறந்த இடம். அவளிடம் கேள். அவள் சம்மதித்தால்தான் நீயானாலும் நானானாலும் இந்த மலையில் வசிக்க முடியும். வீட்டோடு மாப்பிள்ளையாயிற்றே, இதை தவிர வேறு என்ன செய்ய முடியும்?
நல்லது சுவாமி, இந்த ஒரு வார்த்தை போதும்.
அம்மா.